தமிழக அரசியல் களத்தில் பத்திரிகையாளர்கள், சினிமா விமர்சகர்கள் என்கின்ற இவர்கள் ஒரு நான்கு ஐந்து பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் விஜயை ஆதரிப்பதாக, இவரை அரசியலுக்கு ஊக்குவித்து விஜயை உயர்த்துவதாக நினைத்து கொண்டு இவர்கள் விஜய்க்கு ஆப்புதான் வைக்கின்றார்கள். உங்களின் திமுக எதிர்ப்பால் விஜயை உசுப்பேத்தி உசுப்பேத்தி விடுவதில் உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? இது விஜய்க்கு தான் பேர் ஆபத்து. இது தெரியவில்லையா உங்களுக்கு? விஜயின் தொண்டர்களே, ரசிகர்களே, உங்களின் கவனத்தில் நான் சொல்கின்றேன். இவர்கள் பேசுவதை கண்டு நீங்கள் நினைத்து கொண்டு நீங்களும் மீடியாவில் ஏறிக்கொண்டு இவர்கள் பேசுவது போல் நீங்களும் பேசாதீர்கள். கொஞ்சம் தந்திரங்களை உபயோகிக்க பாருங்கள். அப்போதுதான் உங்களால் வெற்றி பெற முடியும். தமிழக மக்களின் மக்களின் மனதில் இடம் பிடிக்க முடியும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். Thalapathi Vijay அரசியலை காலை வச்சுட்டீங்க, இறங்கிட்டீங்க, பிரச்சனை தொடங்கிடுச்சு. இதான் அரசியல்னா இதான் இப்போ அரசியலுடைய முக்கியமான ஆட்டமே விஜய்க்கு தொடங்கியிருக்கு. இனி நெருக்கடிகளும் அரசியலுடைய கஷ்டங்கள் நஷ்டம் எல்லாமே உங்களை தேடி வரும். பல பேரும் பலரும் சொல்லுவாங்க, உங்களை என்ன வேணாலும் செய்ய தயாரங்க மாட்டாங்க. அதான் அரசியல் களம். இதெல்லாம் எதிர்கொண்டு தான் அரசியலில் நிற்கணும், தாக்கு பிடிக்கணும். இனி அரசியல் விட்டு திரும்பிடலாம், அரசியல் வேண்டாம்னு மெல்ல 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 நீங்கள் அதுலேருந்து விடுபட தொடங்கினாக்கா எல்லாருமே எப்படி எப்படியோ பேச தொடங்கிடுவாங்க உங்களை. ஏன்னா இப்போ சினிமாவுக்கு இனிமேல் திரும்ப அனு நடிக்க போக முடியாது. நீங்கள் சொல்லிட்டீங்க, இது கடைசி படம் சொல்லிட்டீங்க, இனிமேல் திரும்ப திரும்ப சினிமாவுக்கும் போக முடியாது. அதனால் நீங்கள் இறங்கிட்டீங்க, அரசியல் இறங்கிட்டீங்க, நின்று இறங்க, ரெண்டில் ஒன்று பார்த்துடலாம், இறங்கி போங்க. என்ன நடக்குது? அரசு பண்ணட்டுமே, போலீஸ் போங்க, ஜெயிலுக்கு போங்க, அதான் அரசியல். டெய்லி ஏதாவது ட்வீட் போடுங்க, ஏதாவது செய்திகளை சொல்லிக்கிட்டே இருங்க இல்லையா? அப்போதான் அரசியலில் நீங்கள் தாக்கு பிடிக்க முடியும். இந்தியாவில் என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு அதுக்கெல்லாம் நீங்கள் மறுபடியும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கணும் இல்லையா? இப்போ திமுக அடுத்த கட்ட நடவடிக்கை அரசியலில் வந்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, மீண்டும் ஹிந்தி எதிர்ப்பு. Tamil Nadu லேருந்து ஹிந்தியை மொத்தத்தில் எந்த ஹிந்தியுடைய எந்த ஒரு இதுவும் துரும்பும் இங்கே இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுல கராராக வர ஆரம்பிச்சிட்டாரு இப்போ மு க ஸ்டாலின். இப்போ அவருங்க டி டிஎம்கே பார்ட்டி மொத்தம் ஹிந்தியை மொத்தம் எதிர்ப்பாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? பிளானிங் பிளானிங் மொத்தத்தில் பிளானிங் வேணும், அரசியல் பிளானிங் வேணும். இப்போ பலரும் பல மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ தி பிஜேபியோட கைக்குள்ளியாக மாறிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா கண்டுபிடிக்கணும் Thalapathi Vijay. அதான் எங்களுடைய ஆசை, நடக்கும் நம்புகிறோம். தொண்டர்களே, நீங்களும் புரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.